மேஷம், ரிஷபம், மிதுனம்.
மோசம், சாபம், வரணும், எங்கேயாவது வரணும்.
எங்க வரணும்?
எங்கேயும் வராம வீட்டுல முடங்கி இருந்தா ஒன்றும் கிடையாதுங்கிறேன் நான்.
ஓ, கடகம், சிம்மம், கன்னி.
ம் கடகடத்து போயிடும், சிரமம், சென்சார்ல போயிடும். வேற நெக்ஸ்ட்.
சரி சரி. துலாம்,
உங்களுக்கு ஒரு சலாம். நெக்ஸ்ட்.
விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
சரிஞ்சிக்கும், ஒரு தினுசு, சிகரம், துன்பம், வானம்.
என்னங்க அந்த மகரத்துக்கு மீனத்துக்கு மட்டும் நல்லா சொல்லியிருக்கீங்க.
அது நம்ம ராசியில அதனால சொல்லிவிட்டேன் நானா.
சரி சரி சரி.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க, ராசி முடிஞ்சு போச்சு.
ராசி மணி போச்சு, நிறைவு பகுதி வந்தாச்சு.
ஆமா, நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஏதாவது சொல்லி முடிச்சு விடுங்க. அந்த வருஷம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு ஒரு பொதுவாக சொல்லி விடுங்க.
இன்னைக்கு நிறைய ராசி பலனுக்கு என்னென்னு பார்த்தோம், எல்லாரும் சொல்லியாச்சு. நல்லது கெட்டது எல்லாம் சொல்லியாச்சு.
இப்போ நீங்க சொன்னதெல்லாம் பலிக்குமா ஐயா?
எதுவும் ஒன்றும் பலிக்காது. வருஷம் வருஷம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதுவும் பலிக்கிறது இல்ல. சும்மா ஒன்னு ரெண்டு பேருக்கு பலிக்கும். அதுக்காக எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்க கூடாது. நான் பொழுது போல வீட்டுல உட்காந்துருக்கேன், சரி இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு தராங்க. நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க, முண்டமே வேஸ்ட் ஆவாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ, எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க, எல்லாம் கிளம்பு கிளம்பு கிளம்பி போங்க எல்லாரும்.